அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லெண்ணத்திற்கு கிடைக்கும் நன்மை. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒருவர் ஜமாத்துடன் தொழுத தொழுகைக்கு அவர் தனது வீட்டிலோ கடையிலோ தனியாக தொழுத தொழுகையை விட இருபதுக்கும் மேற்பட்ட அந்தஸ்துகள் கிடைக்கின்றன. அதற்கு காரணம், ஒருவர் அழகாக உலு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகிறார். தொழுகையை தவிர வேறெதையும் அவர் நாடவில்லை. தொழுகையை தவிர வேறெதுவும் அவரை வெளி கிளப்பியிருக்கவில்லை என்றால் அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது. இது அவர் பள்ளிவாசலுக்குள் நுழையும் வரை நடக்கிறது. பிறகு பள்ளிவாசலில் நுழைந்துவிட்டால் தொழுகை அவரை தடுத்து வைத்திருக்கும் வரை அவர் தொழுகையில் இருப்பவராகவே கருதப்படுவார். உங்களில் ஒருவர் தொழுதுவிட்டு அந்த இடத்திலேயே இருக்கும் வரை மலக்குகள் அவருக்காக, யா அல்லாஹ், இவருக்கு நீ அருள் புரிந்திடு, இவரது பாவத்தை மன்னித்து விடு, இவரது தௌபாவை ஏற்றுக்கொள் என்று துவா செய்து கொண்டிருக்கின்றனர். அவர் யாருக்கும் தொல்லை தராமலும் உழு முறியாமலும் அந்த இடத்திலேயே இருக்கும் வரை இது தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.